வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு 9வது செப்டம்பர் 9ஆம் தேதி. இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவில் அப்படின்னா, துணை ஜனாதிபதிக்கான வாக்கெடுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் நம்ம இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சென்டம் ஆப்பில் காவல், அதாவது கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கும் குரூப் 2க்கும் online classes and test batches போய்கிட்டு இருக்கு. நீங்கள் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களை என்ரோல் பண்ணிக்கங்க. வாங்க, இன்னைக்கு உண்டான செப்டம்பர் 9க்கு உண்டான ஃபுல் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஃப்ளமிங்கோ குரூஸ் ஏவுகணை எந்த நாட்டால், ஃப்ளமிங்கோ குரூஸ் ஏவுகணை எந்த நாட்டால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, இதுலேயே வந்துச்சு ஆன்சர், உக்ரைன். ஓகேவா, உக்ரைனு. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிசைல், ஓகேவா, இந்த ஃப்ளமிங்கோ குரூஸ் மிசைல்னு சொல்லுவாங்க இதை. குரூஸ் மிசைல், குரூஸ் மிசைல் ஏவுகணைனா மிசைலு. ஸோ இது வந்து எங்க அப்படின்னா FP5 flamingo அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபயர் பாயிண்ட் டிஃபென்ஸ் கம்பெனி இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. 3500 கிலோமீட்டர்லேருந்து 1500 கிலோமீட்டர், 3000 கிலோமீட்டர் வார்ஹெட்லேருந்து 1500 kg வார்ஹெட்டை தூக்கிக்கிட்டு இது போய் ஏவுகணை போய் சுமந்துக்கிட்டு போய் தாக்கும். ஓகேவா, ஃப்ளமிங்கோ ஃபர்ஸ்ட் இண்டிஜினியஸ்லி இப்போ வந்து உக்ரைன்லேயே தயாரிச்சது. இண்டிஜினியஸ்ல தன்னிச்சையாக உக்ரைன்லேயே தயாரிச்சது தான் இது. இது வந்து ஹெவி மிசைல். ஓகேவா, இது வந்து 6 மீட்டர் டர்போ ஃபேனோட உள்ளது. 900 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு இது வந்து ஸ்பீட் இருக்கும். 900 கிலோமீட்டர் பார்த்துக்குங்க பெர் ஹவர், எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும்னு பார்த்துக்குங்க. உக்ரைன்ல தான் இது ஃப்ளமிங்கோ ஏவுகணை. உக்ரைன் FP5 flamingo அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய நீண்ட தூர கப்பல் ஏவுகணையை வெளியிட்டிருக்கு. ஓகேவா, 3000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட 1500 கிலோ எடையுள்ள இந்த ஃப்ளமிங்கோ ஏவுகணை உக்ரைன்லேயே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கு. இது 6 மீட்டர் ரெக்கைகள் கொண்டது. ஓகேவா, இந்த ஏவுகணை 90 கிலோமீட்டர் வேகத்துல சீறி பாயும். அப்புறம் உக்ரைனை பத்தி என்னன்னா, தலைநகரம் எது? கீவு. தலைவர் யாருன்னா விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. பிரதமர் யூலியன் ஸ்வீடன்கோ. உக்ரைன் ஹெரின்வியா. அதிகாரப்பூர்வ மொழி உக்ரைனியன். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இப்போ போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். எனது பாரத் ஆப்தா மித்தார்களுக்கு எந்த நிறுவனம் பயிற்சி அளிக்கிறது? அது என்னது? எனது my Bharat Aapda Mitras அப்படின்னு சொல்லுவாங்க. எனது பாரத், இதுக்கு பேர் என்ன அப்படின்னா டீட்டெயிலா my Bharat Aapda, ஆப்டான்னு சொல்லுவாங்க, ஆப்டா மித்ராஸ். ஸோ இது வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் இந்த நிறுவனம் பயிற்சி அளிக்கிறது. ஓகேவா, இது என்னன்னா Union Minister of Sports and Youth Affairs My Bharat Aapda Mitras அப்படிங்கிற ஒரு ஃபிளட் ரெஸ்கியூ மிஷனை பஞ்சாப்ல நடத்துறாங்க. ஓகேவா, இது யாருன்னா நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்.
ஸோ இதுதான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம். அவங்களால பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேஷ்ல வெள்ள மீட்பு பணிகளுக்காக my Bharat Aapda Mitra உதவும் இந்த மத்திய விளையாட்டு மற்றும் அமைச்சர்கள், அதாவது இளைஞர் விவகார அமைச்சர் மூலியமா இதை தெரிவித்திருக்காரு. மை பாரத் என்பது இளைஞர் விவகாரங்கள் விளையாட்டு அமைச்சகத்தின் இளைஞர் விவகாரத்துறையின் கீழ் இது தன்னாட்சி அமைப்பா இருக்கு. இது 15ல இருந்து 29 வயதுடைய இளைஞர்களை இலக்காக கொண்டு இந்த விக்ஷித் பாரத்தை உருவாக்க வழிகாட்டுது. ஓகேவா? விக்ஷித் பாரத் ஆப்தா மித்ரா திட்டத்தின் கீழ் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தால் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டு வருது பஞ்சாப் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்துல. அப்புறம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட குறைக்கடத்தி சில்லுகள், சில்லுகள்னால என்னது? சிப்பு. ஓகேவா? செமி கண்டக்டர், அதாவது ஃபர்ஸ்ட் இஷ்யூடு சர்டிபிகேஷன் ஆஃப் இந்தியாவோட first telecom system using semiconductor chip. First chip இதுதான் செமி கண்டக்டர், குறைகடத்தின செமி கண்டக்டர். இந்தியாவோட முதல் தொலைத்தொடர்பு அமைப்பு எந்த இதுல சான்றிதழ் வழங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து தொலைத்தொடர்பு பொறியியல் மையம். ஓகேவா? தொலைத்தொடர்பு பொறியியல் மையம். ஸோ இவங்க தான் வந்து இந்த இஷ்யூவை சர்டிஃபிகேஷனை வெளியிடுறாங்க. இது எப்படின்னா டெலிகாம் டிசி சர்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இது வந்து significant step of nation. Okay, high quality performance standard required to the telecom இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக இந்த சிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேஷன்ஸ் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட குறைக்கடத்தி சில்லுகளை பயன்படுத்தும் முதல் தொலைத்தொடர்பு அமைப்பு டெலிகாம். ஓகேவா? சான்றிதழை பெற்றது. மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் இந்த தொழில்நுட்ப சுதந்திரத்திற்கான தேடலில் இது ஒரு குறிப்பிடத்தக்க படியை நம்ம எட்டியிருக்கிறோம். ஸோ செமிகண்டக்டர் இப்போ உள்ள வேர்ல்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தெரியும். ஸோ அப்புறம் பின்வரும் எந்த வங்கியின் பகுதி நேர தலைவராக ஆர் காந்தியை மீண்டும் நியமிக்க இந்திய ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளித்திருக்கு அப்படின்னா யெஸ் பேங்க். ஓகேவா? யெஸ் பேங்க் இது வந்து அனில் அம்பானியினால இது திவாலாக்கப்பட்டது. இந்த இது பேங்க் தான். இப்போ ஆர்பிஐனால இதுல நியமனம் பண்ணியிருக்காங்க. இவர் யாரு? யெஸ் பேங்க் வங்கியின பகுதி நேர தலைவராக இந்த காந்தி மீண்டும் நியமிக்க இவர் செப்டம்பர் 20, 2023 மே 13, 2027 வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாரு. இவர் செப்டம்பர் 1, 2021 கடிதம் மூலம் ரிசர்வ் வங்கி ஒப்புதலை தெரிவிச்சிருக்கு. ஓகேவா? பார்ட் டைம் சேர்மன் அவரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி டெபுட்டி கவர்னர் ஆஃப் ஆர்பிஐல இருந்திருக்காரு. 2014 2016 வரைக்கும் 75 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சென்ட்ரல் பேங்கிங்ல இருந்திருக்கு. 37 ஆண்டுகள் அனுபவம் உள்ள இருக்கு. இப்போ மத்திய வங்கியில 2014-17 ரிசர்வ் வங்கியில துணை ஆளுநராகவும் இருந்திருக்கிறாரு. ஓகேவா? அப்புறம் இது என்ன அப்படின்னா நியமனங்கள். சுரங்க அமைச்சர் செயலாளராக பியூஷ் கோயல் நியமிச்சிருக்காங்க. ரயில்வே வாரியத்தின் தலைவராக சதீஷ்குமார். இதெல்லாம் போன நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு பார்த்தோம். இதை ஒரு தடவை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செப்டம்பர் 4, 2025 அன்று பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஸ்ரீ சந்திரசேகர். ஓகேவா? நீதிபதி ஸ்ரீ சந்திரசேகரை நியமனம் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 4, 2025 அன்று பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக, Chief Justice of Mumbai High Court. ஓகேவா? நீதிபதி ஸ்ரீ சந்திரசேகர் என்னது நியமனம் பண்ணியிருக்காங்க மத்திய அரசால் பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக. சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் இதை வெளியிட்டிருக்கிறாரு. உச்சநீதிமன்ற கொலீஜியம் ஆகஸ்ட் 27, 25 அன்று இந்த பதவிக்கு அவரது பெயரை பரிந்துரை பண்ணியிருக்கு. இவர் 1993ல டெல்லி மாநில பார் கவுன்சில் தனது சட்டப்பணியை தொடங்கினார். ஓகே, அதுக்கப்புறம் இது பார்ப்போம். அனுதின் சார்ன் பிரக்குல் எந்த நாட்டோட பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா தாய்லாந்து. இவர் பார்த்தாலே தெரியுது தாய்லாந்துன்னு. ஓகேவா? அவர் பேர் என்ன? அனுதின் சார்ன் விரக்குல். அருதின் சார்ன் விரக்குல் இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து செப்டம்பர் 5, 2005லேருந்து இவரை எலெக்டட் பண்ணி தேர்ந்தெடுத்திருக்காங்க. 2023லேருந்து இவர் மூணாவது தடவை பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு. ஓகேவா? 57 வயசு இவருக்கு. 273 ஓட்டுல இவர் இந்த பதவியை அடைஞ்சிருக்கிறார். இது எந்த பார்ட்டியை சேர்ந்தவர்னா பீப்புள்ஸ் பார்ட்டியை சேர்ந்தவர். ஸோ அவ்வளோதான், இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ அதுக்கப்புறம் 78வது 82வது வெனிஸ் திரைப்பட விழாவில் ஒரிசோண்டி பிரிவில் சாங்ஸ் ஆஃப் ஃபோர்காட்டன் ட்ரீஸின் படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான விருதை வென்ற இந்திய திரைப்பட தயாரிப்பாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அனுபர்ணா ராய் அப்படிங்கிறவங்க இந்த சாங்ஸ் ஆஃப் ஃபர்கட்டன் ட்ரீஸின்னு சொல்லிட்டு இந்த செக்ஷனுக்கு 82வது வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல இவங்க இந்த அவார்டை வாங்குறாங்க. ஓகேவா? அனுபர்ணா ராய் வெனிஸ் திரைப்பட விழாவில் ஒரிசன்டி பிரிவில் சேர்ந்த இயக்குனருக்கான இந்த அவார்டை அவங்க வாங்குறாங்க. இது என்ன அப்படின்னா ஒரிசன்டி நடுவர் மன்ற தலைவராக ஜூலியோ டுகார்னோவும் இருந்திருக்கிறாங்க. இந்த எதுக்காகனா ஒரு இந்திய படமான அவரது சாங்ஸ் ஆஃப் ஃபர்கட்டன் ட்ரீஸுங்கிற படத்துக்காக. அதுக்கப்புறம் US open 2025 ஆண்கள் ஒற்றையர் பட்டத்தை வென்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கரோலஸ் அல்கார்ஸ் அப்படிங்கிறவர் தான் இதுல வென்றிருக்கிறார். கரோலஸ் அல்கார்ஸ் அப்படிங்கிறவர் இந்த பட்டத்தை வென்றிருக்கிறாரு. ஓகேவா? 2000 US open 2025 ஆண்கள் ஒற்றையர் பட்டத்தை வென்றது இவர்தான். Australian Open, French Open, Wimbledon, US இதெல்லாம் வந்து எந்தெந்த மாதம் நடக்குன்னு தெரியும். உமன் சிங்கிள்ல ஆரியன்கா சபைலன்கா அப்படிங்கிறவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம். ஓகேவா? ஸோ நடப்பு சாம்பியன் ஆரியன்கா சபலன்கா இறுதிப் போட்டியில ஜெயிச்சிருந்திருக்காங்க. அப்புறம் எட்டாவது, லெவியின் உலகளாவிய பிராண்ட் தூதராக எந்த இந்திய நடிகை தேர்ந்தெடுக்காங்கன்னா ஆலியா பட். ஓகேவா? பார்த்தாலே தெரியுதா? லெவியின் உலகளாவிய பிராண்டு, லெவினா லெவி இல்ல லிவிஸ். ஓகேவா? லிவிஸ் பிராண்டு டிஷர்ட்டு பேண்ட்லாம் இருக்கு இல்லையா, அதோட வேர்ல்டு அம்பாசிடரா ஆலியா பட்டை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த லிவிஸ் வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி. இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1853 ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. ஓகே, அதுக்கப்புறம் பிராண்டு தூதர்கள், பாலின சமுதாய இந்தியான கௌரவ தூதர் கிருதி சோனன், விளையாட்டு வீரர்களுக்கான மனநல தூதுவர் அபினவ் பிந்த்ரா. ஸோ இதெல்லாமே இப்போ நேற்றையும் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் எந்த நாட்டின் பிரதமர் ஷிகரு இஷிபா தனது பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது வந்து ஜப்பான். ஓகேவா? இப்போதான் மோடி வந்து பார்த்துட்டு வந்தாரு. இவர் ஜப்பானை சேர்ந்தவர். இந்த பிரதமர் ஷிகரு இஷிபா பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. இவர் வந்து லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சேர்ந்தவர். என்னன்னா இந்த எலக்டோரல் டிஃபீட்னால இவர் இதுல இருந்து வெளியேறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் சர்வதேச எழுத்தறிவு தினம் 2025 நேஷனல் லிட்ரஸி டே கொண்டாடப்படுறது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து செப்டம்பர் 8. ஓகேவா? செப்டம்பர் 8 இன்டர்நேஷ்னல் லிட்ரஸி டே கொண்டாடப்படுது. இதோட தீம் என்ன அப்படின்னா promoting literacy in the digital era. Promoting literacy in the digital era. இந்த இன்டர்நேஷ்னல் லிட்ரஸி டே இது வந்து கொண்டாடப்படுது 8 செப்டம்பர். ஓகே, இதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் என்னென்ன முக்கியமான தினம்னா 2 செப்டம்பர் உலக தேங்காய் தினம், 5 செப்டம்பர் தேசிய ஆசிரியர் தினம், இது தெரியும்.
அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், ஜப்பானின் மிக உயரமான மலையான மவுண்ட் ஃபுஜியை ஏறிய வயதான மனிதர் கின்னஸ் உலக சாதனை பண்ணியிருக்காரு. இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் ஜப்பானை சேர்ந்தவர். கொக்கிச்சி அக்கோசாவா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பேர். கொக்கிச்சின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கிச்சி அக்கோசாவாங்கிறவர். இவர் வந்து ஜப்பானின் மிக உயரமான மலையான மவுண்ட் ஃபுஜியை ஏறிய வயதான நபர் இவர் தான், கொக்கிச்சி அக்குஷாவா. ஸோ கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டும் படிச்சிருக்கிறாரு. எதை பேஸ் பண்ணி அவர் போயிருக்கிறாரு அப்படின்னா, சகிப்புத்தன்மை மற்றும் உறுதியின் குறிப்பிடத்தக்க சாதனையில் 102 வயதான கொக்கிச்சி ஏறி சாதனை படைச்சிருக்கிறாரு. ஆகஸ்ட் 5, 2002 நிறைவடைந்த அவரது ஏற்றம் கின்னஸ் உலக சாதனைகளை இடம்பெற்றிருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.